வீடியோ எடுக்கிறதுக்கோசரம்
இப்போ கொல்லிமலை அடிவாரம் இப்போ
சூப்பரா இருக்கு. பொறுமையா போலாம். என்ன இருக்குது?
பொறுமையாக போகலாம். அவனுக்கு என்ன இருக்குது?
கொல்லிமலையில நம்ம இப்ப நடுமலையில இருக்கோம். எங்க இருக்கோம்? நடுமலையில இருக்கோம். இதே ஒரு நாமக்கல் இருக்கா? எனக்கு கீழே இருந்து மேலே ஏறது எவ்வளவு நேரம் ஆகும்? 2 ஹவர்ஸ்ங்களா?
சரி ஓகே.
ஓகே, பாய்.
இதுதான் நான் சொன்னது பயங்கரமான
மேலே போகலாம். நான் பூ பிக்கிறேண்ணா, ஆனா பயமா இருக்குண்ணா.
வேணாம் இறங்கி. சசி என்னடா அது?
அதேதான். கோழி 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 கோழி, காட்டுக்கோழி காட்டுக்கோழி கீழே ஓடுது பாரு.
எங்க எங்க
ஓடுது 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 ஓடுது, கீழே ஓடுது. அதான் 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 அதான், காட்டுக்கோழி காட்டுக்கோழி. பலாப்பழம் சாப்பிடணும், அதுதான் டேஸ்ட். இது மாதிரி பெரிய மரத்துல விளைஞ்ச பழமா சாப்பிடணும்.
முன்னாடி போ.
ப்ரோ ஏன் போங்க முன்னாடி நீங்க
போகலாம் போகலாம் போகலாம்.
என்ன எதுக்கு
பாரு மொத
ஆலாமரம். ஐயோ, எனக்கு வேற
என்னது
எனக்கு வேற சூப்பர் போ, சூப்பரா
அவனையே வச்சு ஓட்டு, அவனையே வச்சு ஓட்டு.
தடுமாறுற என்னதுக்கு தடுமாறுற? ஏன் வா படாருன்னு எல்லாம் பல்லு வச்சுட்டாரு.
அப்படியே மேலே பாரு ஜோபனா, அப்படியே எப்படி இருக்குதுன்னு.
சூப்பரா இருக்கு. மேகம் பாரு,
ஆ
அங்க பாரு, செம்மேடு.
ரெண்டு பேர்த்துக்கும் பேசுறதுக்கு சரியா போச்சு.
அவங்களுக்கு
இங்கெல்லாம் ரன்னிங்லாம் போக முடியாது ஜோபனே, ஸ்லோவாக தான் போயாகணும்.
ஆஹா போகும்போது கொஞ்சம் போறோம் மேலே ஏறும்போது.
அந்த அந்த வெளியில் வரும்போது அப்படியே பார்த்தா
ஆமா,
போய் பேசிக்கலான்னு வச்சுக்கா. இப்போ குண்டி வளைவு பார்த்து சுலோவாக வரட்டவன். சுலோவா அப்படியே இங்கெல்லாம் டர்னு பயங்கரமாக இருக்கும்.
வாங்கி ஓட்டி வைக்கலாமா? அதெல்லாம் நான் அப்போ வந்தது ஒரு டைம் ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்.
நான்லாம் நான் வந்ததே இல்லை, இப்போதான் ஃபஸ்ட்டு வந்து மந்தி.
வா முன்னாடி போ,
ஓ, என்ன எதுக்கு எடுக்கிறீங்க?
எல்லாம் எடுத்து போட்டாதான் ஃபேமஸ் ஆகும்.
அதுதான்
போ, அவ்வளோ தூரம்லாம் யாரும் கிடையாது.
ஆப்போசிட் வரவனுக்கு தெரியாது.
பாருங்க இந்த இடம்லாம் எவ்வளோ அதெல்லாம் காஞ்சி போச்சாட்டங்குது.
தண்ணி இல்லாம ஒன்றும் இல்லாம ஃப்ரீயா இருக்கணும்.
கரெக்டாக வந்துருச்சு கரெக்டாக சந்துக்கு. சுற்றுலா இடம் வந்து பார்த்தீங்கன்னா
ஒரே மலையா தான் இருக்கும்.
அதான் அதுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி தானே இருக்குது.
கூடாது.
இந்த வளைவுலாம் பயங்கரமாக இருக்குதாட்டுங்குது. இது எத்தனாவது வளைவு?
போடலையே.
ஒளி எழுப்புங்கள்.
அதான் அப்புறமேட்டு கூப்பிடுறாங்கல்ல. ஏன்னா அந்த வழி
ஆ
வேற லெவல் வந்தான்.
ஓரமாக ஏறி போச்சு சொல்லு.
Super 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 super, வேற லெவல்லாம்.
Okay okay okay.
அவர்கிட்ட பேச்சு கொடு, ஏதோ ஒரு பேச்சு கூட. எல்லாம் ரன்னிங் போகிறவங்களா தானே இருக்கான்.
ஆ எப்படி இருக்கிறாங்க பாருங்க. அண்ணா நீங்கள் என்ன ஊருண்ணா? இந்த ஊர் தான். இதே ஊருங்களா? நாமக்கல்லுங்களா? ரைட். நீங்கள் கீழே இருந்து மேலே ஏறது எவ்வளோ நேரம் ஆகும்? 2 hours. 2 ஹவர்ஸுங்களா?
சரி ஓகே,
ஓகேண்ணா, பாய்ண்ணா.
ஈஸி எடுத்து போட்டுறாங்க. இப்போ நம்ம பேச்சு கொடுத்தாங்க தானே, இந்த அதையே எடுத்து அப்போ அதையே போடலாம் நம்ம.
அதை போடலாம். ரைட்டு,
அதையே போடலாம் நம்ம கட் பண்ணி காட. அது என்ன செடியாக்கும்
அதுதான் தெரியல. நீல கலர்ல இருக்குது பூ.
பாருப்பா, பின்னாடி எவ்வளோ இதாகுதுன்னு.
எடுத்து பார்க்கணும். மட்டும் பாருங்க பஸ், அதில் தான் நம்ம வேணாம் வேணாம்.
ஓ என்ன வளைவு!
அண்ணா
இது ஒரு கொண்டி வளைவா?
ஆ அதான் அங்கே போனால் இதெல்லாம் தெரியும்ண்ணா. வேணாம்,
ஃபுல்லாக தெரியும் மேலே ஏறினா. இதெல்லாம் பயங்கரமான வளைவாட்டுங்குது. சுலோவோ சுலோவோ போ. இதுதான் நான் சொன்னது பயங்கரமான வளைவுன்னு.
மேலே போயிடலாம்.
இந்த மாதிரி வளைவு தான் பயங்கரமான வளைவு. அவங்களாம் சுலோவாக அவனை போக சொல்ல.
ஏ ஸ்லோவா போடா டேய். ஆ அப்படியே ஸ்லோவா போடா. ஊ பஸ்ஸு, இந்த பஸ்ஸே பாருங்க, சின்ன பஸ்ஸாக தான் இருக்குது. சின்ன பஸ்ஸு.
இதெல்லாம் லோடு வண்டி வந்துச்சுன்னா ரிவேஸ் தான் வருமா?
ஆ
நிற்க சொல்ல வேணாம்.
கீழே ஓட்டு வரும்போது இங்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
யா
என்ன ஐயா,
பாருங்க பூவை.
இது என்னடா பயங்கரமா இருக்குது
ஏய் நான்லாம் ஏறினதே இல்லை ஒரு டைம் கூட.
நிஜமாலுமா.
என்ன எதுக்கு எடுக்கிறாங்க விடு,
வரானுமா?
பேர் எழுதி வச்சுக்க சொல்கிறதுக்கு.
சரி
காமெடி பண்ணாதடா.
என்ன சோபனம் பண்ற?
நான் பூ பிக்கிறேண்ணா, ஆனா பயமா இருக்குண்ணா.
வேணாம், இறங்கி கேத்தாம.
ஏய் பிச்சுட்டேன்.
சரி வா.
சத்தியமூர்த்தி அந்த பூ நல்லா இருக்குடா, அது விடு.
அது கீழே அங்கே எடுத்துட்டேன்.
சரி என்ன பாரு எரிஞ்சுதான்.
அது கோயிலுக்கு அதுக்கு எத்தனை கிலோமீட்டர் வரும்?
கோயிலுக்கு 2-3 கிலோமீட்டர் தான் வரும்.
அந்த அருவிக்கு அதுக்குமா?
அருவியில இப்ப தண்ணி இருக்குமா அந்த காஞ்ச காலத்துல?
தெரியல கண்ணா.
என்ன எட்டிட்டு பார்க்குறதுலாம் நேராக பாரு. ஆ அப்படி வந்து நின்று எப்படி இருந்து இப்போ
சூப்பரா இருக்கு,
நல்லா இருக்கு.
வேற லெவல்.
போய் வாப்பலாம்.
போலாமா? ஏன்
மேலே போய் அங்கே போய் பார்த்துக்கலாம்.
பொறுமையா போலாம். என்ன இருக்குது?
பொறுமையாக போகலாம். உனக்கு என்ன இருக்குது?
அப்படிங்கிறியா?
ஆ பார்த்துட்டு பொறுமையாக போகலாம்.
ஓகே.
இரு, இந்த பக்கம்லாம் பார்த்துக்கா. இதெல்லாம் எப்போ வந்து பாரு.
இங்கே காட்டு
எல்லாம் மாதிரி எப்படி இருக்குன்னு.
ஏன் கொல்லிமலை.
பேசுங்க ஏதோ.
இதுதான் கொல்லிமலை.
டேய் கம்முன்றா.
கொல்லிமலையில் நம்ம இப்ப நடுமலையில இருக்கோம். எங்க இருக்கோம்?
இது மலையில இருக்கு.
நடுமலையில இருக்கோம்.
அப்படியே இந்த பக்கம் திரும்பிக்கா, இந்த பக்கம் வந்துரு.
காடு போறேன்.
இப்போ காட்டு.
நடுமலையில இருக்கோம். சுத்தி பாருங்க, எல்லாம் ஃபாரஸ்ட் ஹில்ஸ் ஏரியா.
பாதி எரிஞ்சு போச்சு சொன்னியா? அதெல்லாம் எரிஞ்சு போச்சு கொல்லிமலை. எப்போ எரிஞ்சு இதெல்லாம்?
இதெல்லாம் நேத்தி தான் பத்து வச்சிருக்காங்களாடே இது.
நேற்றுக்கு அதுக்குள்ள அழிஞ்சு போச்சா?
ஆ ஆ
இதா
நிறைய மூலிகை மரம் அழிஞ்சிருக்க மாட்டேன் சத்தியமூர்த்தி.
அதெல்லாம்.
வேற மேலே இதே பஸ், ஒரு பஸ் ஒன்று வருது. பஸ் வரதுக்குள்ள நான் மேலே போயிடலாம். இதுலலாம் டிராபிக் ஆயிரும்.
யாருக்கு கேட்குமா?
சசி என்னடா அது?
அதேதான். ஏன் சோகமா இருக்க?
தெரிஞ்சு போச்சு. நீ என்ன நினைக்கிற?
நானும் அதுதான் நினைக்கிறேன். நான் இங்க பாரு, எங்க போனாலும் இங்க போனா வச்சிருக்கிறான் பாரு.
என்ன அது? பாத்துக்காக லாரி இடிச்சு வச்சுக்கிறாங்க.
நான் ஒரு சைடு அப்படியே ஒரு சைடே போயிருக்கிறான்.
நிறைய இருக்கிறாரு ஆட்டங்குது.
ஆமா, இங்கே நிறைய இருக்கு.
யா படுத்துக்கிட்ட, வா வா வா.
ஏப்பா
மரங்க
48 49 வளைவு, 50 வளைவு, 70 வளைவு.
தம்பி என்ன பண்ற? உன்னை பிள்ளைய உட்கார வச்சு ஓட சொன்ன.
பரவாயில்ல, இன்னும் மேலே போய் நீ முன்னாடி போய் நிறுத்து. என்ன நிறுத்தனாலும்
10 வளைவு இருக்குது. நான்
இன்னும் 10க்குதா?
70 வளைவு 60 வளைவு வந்துருக்கோம்.
60 வளைவு இதோட முடிச்சிருக்கிறேங்க.
60 வளைவு வந்துருக்கோம்.
கரடெல்லாம் சார்பாகுதாப்பா. 61 நல்லா இடிஞ்சு போச்சாட்டுக்குதா.
ஆளடைஞ்ச
வா, அப்படியே குழு குழு குழுன்னு இருக்குது.
ஏசி மாதிரி இருக்குது. ஏசியோட சரியான கூலிங் ஏரியா,
இந்த ஏரியாலாம் மிஸ் பண்ணிவிட்டா இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
சரியான இடம்.
இந்த வேறு பாரா,
விழுந்து வீழுது. 40 நேரம் நேரம் அவர் வந்தா டே நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நிறுத்து அப்படின்னுட்டே இருப்பாரு.
யார் சாமி நீங்களா? பெலா மரம், பெலாக்காய்,
ஓ, இங்க
பெலாக்காய். கோழி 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 கோழி, காட்டுக்கோழி காட்டுக்கோழி கீழே ஓடுது பாரு.
எங்க எங்க?
ஓடுது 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 ஓடுது, கீழே ஓடுது. அதான் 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 அதான், காட்டுக்கோழி காட்டுக்கோழி, அதான் காட்டுக்கோழி காட்டுக்கோழி, அதான்
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஆ
காட்டுக்கோழி. அதான் பாரு கீழே போகுது பாரு. சும்மா தான் குசோடு தான் இருக்கும். கரெக்டாக நான் வந்து என்னது வந்து
ஹாய்.
பெலாக்காயா? ஆமா, டேய் இந்த மாதிரி இங்க தாண்டா நிறுத்தினா தான் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. இங்க பாரு பலாக்கா மரத்து.
ஆனால் அதான் அங்கே பாருண்ணா.
நிறுத்துன குழம்பு வச்சா அவ்வளோ உடைக்கலாமா?
பலாப்பழம் சாப்பிடணும், அதுதான் டேஸ்ட். இது மாதிரி பெரிய மரத்தில் விளைஞ்ச பழமாக சாப்பிடணும்,
ஓ
அதுதான் டேஸ்ட். அதை பாரு, அது பாரு விளைஞ்சு போயிருக்கு பாருங்களா.
இல்லை கண்ணா, அதெல்லாம் விளையில. இதெல்லாம் பிச்சு, இது முறக்கு தான், இது குழம்புக்கு தான்.
ஏ பாத்துரா, காட்டேரி வந்துற போது.
அங்கே என்ன போகிறோம் நாங்கள்? அந்த மலைப்பாம்புகிட்டலாம் போட்டி போடுறதுக்கெல்லாம் நான் வரல. எல்லாம் மழையாக இருக்குது.
பலா மரம், பலாப்பழம். 65 வளைவு வந்தாச்சு. இன்னும் 5 வளைவு தான்.
வேற லெவல் குளிர்.
நான் சிரிக்கணும்னா நரசியம்மன் கோவில்,
கோயில்
கோவில் அப்படியே ஒரு வீடியோ ஒன்று போடுங்க.
போகல கூட்டு வந்திருந்தான்.
செம்மையா இருந்திருக்கான். பேச்சே இருப்பான்,
வேற லெவல் அவன் பேசுவான், வேற லெவலில் இவன்
பேசிக்கிட்டே வருவோம், ஓய்வே விட மாட்டான் வாய.
நொட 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 அடிப்பான். வேற லெவல் அவன். ஏய்
இங்கெல்லாம் குளிர் தானே,
செம்மையா குளிருதுன்னா அத்தான் நடிக்கிட்டே வருது. அதான் நான் உடம்பு ஆட்டிட்டே வருது தெரியுதா? குளூர்ல வந்தாங்க எப்படி இருக்குங்க? ஐஸ் கட்டி தான்.
செம்மையா இருக்குதுப்பா.
என்ன வெயில் அடிக்குது நான் சுருக்குன்னு. நல்லா இது வெயில் நல்லா
லாஸ்ட்டு வளைவு
லாஸ்ட்
70 வளைவு முடிஞ்சு விட்டது.
லாஸ்ட் என்ன
நைட்டெல்லாம்
சூப்பராக இருக்கும். ஏகப்பட்ட குளிர் இருக்கும். நானா நைட் நான் பணியாரம். ஆஹா, கறிக்குழம்பு பணியாரமா இல்லை சைவ பணியாரமா? எல்லா இடத்துலையும் பணியாரம் தான்டா.